இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சைவ சித்தாந்தம் அந்த பகுதியில் எட்டாவது பகுதியை பார்க்க போகிறோம். சரி, இப்போ எட்டாம் பகுதியை பற்றினா, அதாவது சிவாக்கியர் கூறிய ஒரு அற்புதமான ஒரு விஷயம்தான். இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஆன்மீக வாழ்க்கை, ஸ்பிரிச்சுவல் லைஃப், ஸ்பிரிச்சுவாலிட்டி, இந்த ஸ்பிரிச்சுவல் சொல்லக்கூடிய இந்த சைவ வழி, அதில் பல அற்புதமான விஷயங்கள் இருக்கிறது. அதில் இன்னைக்கு நம்ம தெரிந்து கொள்ள போகிறது தகவலுக்குள்ள நாம் போகலாம். ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும், ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும், ஆன அஞ்செழுத்துள்ளே அடங்கலாவலுற்றதே. இது சிவாக்கியர் சிவனை பற்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலில் முதல் வரியை நாம் எடுத்துக்கொண்டோம் என்றால், ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டமும் அகண்டமும் அப்படின்னு கூறுறாரு. அதாவது இந்த அஞ்செழுத்து நமசிவாய்ங்கிற அந்த அஞ்செழுத்துக்குள்ளேயே அண்ட சராசரங்களும் சகல புவனங்களும் எல்லா உயிர்களும் அடங்கியிருக்கு அப்படிங்கிற உயர்ந்த தத்துவத்தை சிவவாக்கிய சித்தர் முதல் வரியில அற்புதமாக கூறியிருக்காரு. இப்போ அடுத்த லைனை எடுத்துட்டீங்கன்னா, முதல் லைன் சொன்னார் ஆன அஞ்செழுத்துள்ளே அண்டம் அண்டமும். அடுத்த லைன் சொல்றாரு ஆன அஞ்செழுத்துள்ளே ஆதியான மூவரும். அப்போ இந்த அஞ்செழுத்துக்குள்ளதான் அந்த மும்மூர்த்தி அடங்கியிருக்காங்க. அதாவது ருத்ரன், மகாவிஷ்ணு, பிரம்மா, மும்மூர்த்திகளும் இதிலிருந்து தான் தோன்றாங்க. அவர்கள் படைப்பு தொல்லை பிரம்மா செய்கிறாரு, காத்தொழி விஷ்ணு செய்கிறாரு, அழித்தொழிய ருத்ரன் செய்கிறாரு. அப்போ ருத்ரனா சிவன் தானேன்னு நினைக்கலாம். இந்த ருத்ரனுக்கும் சிவனுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சிவனுக்கு மகாருத்ரர்னு பேரு. இந்த இவர் சிவனோட அம்சமே தவிர இவர் சிவன் கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆறு அஞ்செழுத்துள்ளே அகாரமும் மகாரமும், இதை மூன்றாவது வரியாக கூறுகிறார் சிவாக்கியர். ஆறு அஞ்செழுத்துல ஆகாரம் அகாரம் மகாரங்கிற எல்லாமே இந்த அஞ்செழுத்துக்குள்ள அடங்கி இருக்கு. இந்த பிரணவத்தை சொல்லிங்கன்னா அதை அகாரம் மகாரம் உகாரம் சிகாரம் அப்படி சொல்லுவோம். அகாரம்னா என்ன? அயன். மகாரம்னா யாரு? விஷ்ணு. அப்போ இந்த இரண்டும் அந்த சிவனுக்குள் அடக்கம்ங்கிறதான் அவர் தெளிவா சொல்றாரு. ஆன அஞ்செழுத்து அகாரமும் அகாரமும் அடங்கலாவலுற்றதே என்று அற்புதமாக கூறி முடிக்கிறாரு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய ஆன்மீகம், அமானுஷ்யம், யோகம், தியானம், ஜோதிடம் சம்பந்தமான பதிவுகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஆன்மீகம், ஜோதிடம், யோகம் முதலிய விஷயங்களில் எதில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கோ, எதில் உங்களுக்கு கேள்வி கேட்கணும் தோன்றுகிறதோ அதை வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. உடனுக்குடன் நாங்கள் பதிலளிக்கிறோம். நன்றி, வணக்கம். கிருஷ்ணார்ப்பணம்.